நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ஓமலூர் அடுத்த தீவட்டிப்பட்டி அருகே சொத்து தகராறு, தொழிலாளி அடித்து கொலை. சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த தீவட்டிப்பட்டி அருகே கொங்கராயப்பட்டி மேல்காட்டில் வசித்து வருபவர் ஜோசப். இவருடைய தந்தை பீட்டர் தருமபுரி மாவட்டம் கொல்லப்பட்டியில் குடும்பத்துடன் வசித்து வரும் நிலையில் ஜோசப் தன்னுடைய தாய்வழி பாட்டி வீட்டில் தங்கியிருந்து சென்ட்ரிங் வேலை செய்து வந்தார். நேற்று காலையில் அவர்கள் உறவினர் சத்யராஜன் என்பவர் வீட்டின் அருகில் ஜோசப் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். அவரது தலை மற்றும் உடலில் தாக்கிய காயங்கள் அங்கங்கே இருந்ததால் அவர் இறந்து கிடந்தார். தகவல் அறிந்த தீவட்டிப்பட்டி காவல்துறையினர் மற்றும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் யுவராணி சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அங்கிருந்த ஜோசப் உடலை போலீசார் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த கொலை தொடர்பாக தீவட்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையில் ஜோசப் தந்தை பீட்டரும் அவர்களது உறவினர்கள் சத்யராஜன், ஜார்ஜ் இடையே சொத்து தொடர்பாக தகராறு இருந்தது தெரியவந்தது. இந்த நிலையில் இந்த தகராறில் ஆத்திரமடைந்த உறவினர்கள் ஜோசப்பை கொலை செய்தது தெரியவந்துள்ளது. இதையடுத்து சாட்சி போலீசார் கைது செய்தனர். சத்யராஜை தேடி வருகின்றனர். இந்த கொலை சம்பவத்தால் தீவட்டிப்பட்டி பகுதியில் பொதுமக்களிடையே பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ஓமலூர் செய்தியாளர் சித்தையன்.